மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி. அன்னை பத்து எத்தனாவது மந்திரம்? ஆறாவது மந்திரம். ஆறு ஏழு பார்க்க போகிறோம். ஆறாவது மந்திரத்துக்கான பொருள் எழுதுங்க. நினைத்து அளவிட முடியாத பெரும்புகழை உடைய இறைவன் திரு உத்தரகோசையில் மங்கையில் எழுந்தருளியுள்ளார். அவன் நிலை பெற்றிருப்பது என்னுடைய உள்ளத்தில் என்று தாயாகி என்னிடத்தில் சொல்லுகிறாள். தாயே, நான் சிறியவள், என் உள்ளத்தில் அவர் இருக்கிறார். ஆனால் பெரிய கடவுள்களாகிய திருமாலும் பிரம்மனும் அவரை காண முடியவில்லை. அது எனக்கு வியப்பாக இருக்கிறது தாயே என்று சொல்லுகிறாள். உன்னற்கரியசீர் உத்தரமங்கையர் மன்னுவது என் நெஞ்சில் அன்னே என்னும் மன்னுவது என் நெஞ்சில் மாலையன் காண்கிறார் என்ன அதிசயம் அன்னே என்னும். அதிசயப்பத்து அங்கே தான் இருக்குன்னா அங்கே இருக்குது. பொருள் எழுதலாம். இறைவன் அளவிட முடியாத பெரும்புகழை உடையவன் ஒன்று. உன்னற்கரிய சீர் உத்தரமங்கையர். இதனை வேறு இடத்தில் மாணிக்கவாசகர், வேறு இடம்ங்கிறதுக்கு இலக்கணத்தில் பிராண்டும்னு எழுதியிருப்பாங்க. பிராண்டும்னா வேறு இடம். வேறு இடத்தில் மாணிக்கவாசகர் தன்பெருமை தானறியா தன்மையன்கான் சாழலோ அப்படின்னு சொல்கிறார். இறைவனை நினைத்து அளவிட முடியாது என்று ஏன் சொல்லுகிறார் என்றால், நினைப்பு என்பது எது சார்ந்தது? மனம் சார்ந்தது. மனம் எதில் தோன்றுது?
மாயை.
மாயையில் தோன்றுது. மாயையில் தோன்றுகின்ற ஒரு பொருளால் மாயையையே கடந்த இறைவனுடைய புகழை எப்படி என்ன செய்ய முடியும்? அறிய முடியும். அதான் அதில் கேள்வி. ஆன்மா சுத்தி பெறாதவரை, ஆன்மா தத்துவ சுத்தி பெறாதவரை பசு அறிவுடையதாக இருக்கும், இந்த பாச அறிவுடையதாக இருக்கும். அதன் பின்பு அது பசு அறிவு உடையதாக இருக்கும்.
பதிஞானத்தை பெறும்போது, இது வினாவெண்பால் இன்னைக்கு படிச்சுக்கிட்டு இருந்தேன், அந்த பாயிண்டை உங்களுக்கு இடையில சேர்த்து விடுறேன். பதிஞானத்தை பெறும்போது ஆன்ம அறிவு வியாபக அறிவாக மாறும். ஆன்மா வியாபகமாகும்போது எதுவும் வியாபகமாயிரும்?
அறிவு
அறிவும் வியாபகமாயிரும். நம்ம ஆன்ம வியாபகத்தை பற்றி பேசியிருக்கோம், எதை பேசினதில்லை?
அறிவு
அறிவு வியாபகத்தை பற்றி பேசினதில்லை. ஆன்மாவினுடைய அறிவு வியாபகமாயிரும். அப்படி வியாபகம் ஆனாலும் இங்கே திருச்செங்கோட்டில் சிவகுமார் ஐயா பேசினார், தோசைக்கல் மாதிரி இறைவன் வியாபகம், தோசை மாவு மாதிரி ஆன்மா வியாபியம் அப்படின்னாரு அப்படின்னாரு. நம்ம இட்லியை வச்சு சொல்லும்போது எல்லாம் சிரித்தாங்க, இட்லி எல்லாமே சொல்லுவாங்க அப்படின்னு. அதெல்லாம் அறவேக்காடுகளுடைய சிந்தனை அதெல்லாம். அவர் தோசைக்கல் சொல்லிட்டு இருக்கிறாரு. எது வேணாலும் சொல்லலாம், புரிஞ்சா சரி. அதே சிலர் கேலி பண்ணாங்க, இதுக்கெல்லாம் இட்லி இட்லி மாவுமா சொல்லிட்டு இருப்பாங்க, எது வேணாலும் சொல்லலாம். ஆனந்தராசன் ஐயா வந்து காப்பியை ஆற்ற ஆற்ற அதனுடைய சூடு குறையிற மாதிரி ஆணவ மலத்தை இயக்க இயக்க அதனுடைய வலிமை குறையும், டீ கடையை வச்சு சொல்லி முடித்தார். இப்படியெல்லாம் ட்ரை பண்ணாதான் எதை கொண்டு சேர்க்க முடியும்?
எளிமையை
சித்தாந்தத்தை கொண்டு சேர்க்க முடியும். உங்களுக்கு தெ நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம்னா நம்ம மட்டும்தான் உட்காந்து சொல்லிகிட்டு இருக்கணும், புரியாது.
அது புரியாது.
சிலர் அதுக்கு அடிக்டாக இருக்கிறாங்க. நீங்கள் தினத்தந்தியில் வர்றது தான் சார் தினமணியில் வரும். ஆனால் தினத்தந்தி படிக்கிறது சிலர் இழிவாக நினைப்பான். தினமணியில் இப்படி வாசிக்க தெரியாது, இப்படி படிக்கிறதுல ஒரு பெருமை. ஓ, நான் சொல்கிறது கரெக்டாக? ரெண்டுலேயும் ஒரே நியூஸ் தான் இருக்கும். தினத்தந்தி படிக்கிறத கேவலமாக நினைப்பான். தினத்தந்தி பத்திரிக்கை வாங்க மாட்டான், தினமணி வாங்கினா பெரிய அவனுக்கு அந்த ஸ்டாண்டர்டு அவன் அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. தினத்தந்திக்காரனை நம்ம பாராட்டணும். அந்த பெரிய நியூஸையும் என்ன செய்கிறான், கொண்டு போய் சேர்க்குறான் நல்லா. ஆ நினை த முத தமிழ் எழுத்து தமிழர்களுடைய வாசிப்பு திறனை பெருக்கினவங்க பட்டியலில் அவன் தான் சார் முதலிடத்துல இருக்கிறான். யார்?
தந்தி தந்தி தான்
ஆமாம், சலூனில் பத்திரிக்கை படிக்க வச்சது, டீ கடையில் பத்திரிக்கை படிக்க வச்சது யார் தான்? அவன் தான். தமிழ் எழுத்து வாசிக்கும் திறனை அதிகப்படுத்துகிறவங்களில் அவன் தான் முதல் இடத்துல வர்றான். எதுக்கு சொல்கிறோம்? எளிமை, எளிமை.
எளிமை.
ஆ அதைத்தான் இதில் சொன்னார். இப்போ என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? மனது மனதுக்கு கடந்தவன் உயிருக்கு வந்து பதிஞானம் வரும்போது வியாபக அறிவு வரும். வியாபக அறிவு வந்தாலும் எதற்கு அடங்கி தான்?
இறைவனுக்கு.
இறைவனுக்கு அடங்கி தான் அது இருக்கும். பதிஞானத்துக்கு அடங்கி தான் இருக்கும். இல்லை இறைவன் அளவிட முடிந்தவன் அப்படின்னா எனக்கு எனக்கு தோன்ற கேள்வியை நான் சொல்கிறேன்.
வியாபகம்
அளவிட முடிந்தவன்னு சொன்னால் ஞானசம்பந்தர் பாடினதெல்லாம் ஒரு விதமாக இருக்குது. மாணிக்க வாசகர் பாடினது மா ஞானசம்பந்தருக்கு காட்டினதை யாருக்கு காட்டலை?
மணிக்கு
மாணிக்கவாசகர் காட்டலை. திருநாவுக்கரசருக்கு காட்டினதை மாணிக்கவாசகர் காட்டலை. சுந்தரருக்கு காட்டினதை மாணிக்கவாசகர் காட்டலை. அப்போ அவங்கவங்களுடைய அறிவு நிலை அவங்கவங்களுடைய நிலைக்கு ஏற்றபடி தானே இறைவன் என்ன செய்கிறார், காட்டுறாரு.
காட்டுறார்.
எல்லாத்தையும் சேர்த்தா, எல்லாரும் சொன்னதையும் சேர்த்தா தான் ஒரு அளவு கிடைக்கும். ஒருத்தர் சொல்கிறத வச்சு என்ன செய்யாது, கிடைக்காது. அதனால தான் மாணிக்கவாசகர் சிம்பிளாக முடிச்சிடார். தன் பெருமை தானறியா தன்மையன்கான், அவன் பெருமை அவனுக்கே தெரியாதுன்னா அப்புறம் மற்றவங்களுக்கு எப்படி தெரியும்னு முடிச்சிட்டார். ம் அப்படிப்பட்ட இறைவன் என்னுடைய உள்ளத்தில் இருக்கிறாள், என் உள்ளத்தில் இருக்கிறார் என்று சொல்லுகிறாள். இது ஆத்ம பூரணம். தலைப்பை விட்டுறாதீங்க, தலைப்பு சேர்க்காமலேயே நேத்தெல்லாம் போயிட்டோம். என் உள்ளத்தில் இருக்கிறார் இருக்கிறார். அவளுக்கு ஒரு வியப்பு, என் உள்ளத்தில் இருக்கிற இறைவனை கடவுள்களாகிய அயனுமாலும் காண முடியவில்லை தாயே என்று சொல்லுகிறாள். இப்போ இந்த பெண்ணுக்கும் அந்த கடவுள்களுக்கான வேறுபாடு பார்ப்போமே, எழுதுங்களேன். இந்த பெண்ணுக்கும் கடவுள்களுக்குமான என்ன வேறுபாடு, அதை முதல்ல தெரிஞ்சுக்கலாம். மந்திரம் மூன்றில் என் உள்ளம் வாடும் இது என்னேங்கிறா. என் உள்ளம் வாடும் இது என்னேங்கிறா. உரையாசிரியர் சொன்னார், இறைவன் பெருந்தன்மைகளை நினைத்து அவரை அடைய முடியுமா என்று எண்ணி உள்ளம் வாடினாள். இந்த ஒரு கான்செப்டை விரிச்சிங்கனாலே தேவர்கள் கீழே விழுறது தெரிஞ்சிடும், திருமாலும் அயனும் விழுறது தெரிஞ்சிடும். இவள் இறைவனுடைய பெருந்தன்மைகளை நினைத்தால் அவர்கள் என்ன செய்யலை, நினைக்கலை. இப்படி நீங்கள் ரிவர்ஸில் போய் எல்லாத்தையும் எடுத்து அப்ளை பண்ணலாம். நான் ஒன்றே ஒன்று அப்ளை பண்ணி காட்டுறேன். நினைக்கவில்லை. அவர்கள் சிவனை அடைவதற்காக தேடவில்லை. அவள் வாடினதே நம்ம அடைய முடியுமா முடியாதாங்கிறதுக்காகத்தான். அவங்க அடையிறதுக்காக தேடலை. ரெண்டு பேரில் யார் பெரிய ஆளுன்னு பார்க்கறதுக்கு தான் தேடினாங்க. அதாவது கடவுள் திருமால் பெரியவரா, அயன் பெரியவரா, சிவன் பெரியவரா, இப்படி இந்த பெரியவன் சின்னவன் போட்டியில். அதனால தான் மாணிக்கவாசகர் பதைப்பு ஒடுங்க ஆங்காரம் தவிரார்கான் சாழலோ. ஆங்காரம் பதைப்பு ரெண்டு வார்த்தை வச்சிருக்கிறார் மாணிக்கவாசகர் ரெண்டு இடத்துல. இந்த பெண்ணுக்கு அந்த பதைப்பும் இல்லை, ஆங்காரமும் இல்லை. எனவே இந்த பெண்ணினுடைய சொல்லிலிருந்து நமக்கு ஒரு செய்தி தெரிகிறது. அவள் ஆத்ம பூரண நிலையில் இருந்து இதை பேசுகிறாள். ஆத்ம பூரண நிலையிலிருந்து இதை பேசுகிறாள். மந்திரம் இரண்டில் எடுத்தீங்கன்னா கருணை கடல்னு சொல்றார். அதே மந்திரம் இரண்டுல உள்ளே இருந்து உருக்குவார்னு சொல்றா. இந்த ரெண்டும் யாருக்கு கிடையாது? அவங்களுக்கு கிடையாது. ஆ, அப்படி எடுத்து பொருத்தி பார்க்கணும். அதை விட ரொம்ப முக்கியம் கண்ணீர் தந்தாருங்கிறார். அவங்களுக்கு ரெண்டு கண்ணையும் பிடுங்கினாலும் என்ன வராது? கண்ணீர் வராது. சரிதானுங்களா?
உருகு பெண் உருகுனா அவங்க உருகு இல்லையா?
ஆ, உருகிறது உருகிறது. அவங்க உருகலை, அன்பு இல்லை, பக்தி இல்லை. அடுத்த மந்திரம் பார்த்துட்டு கிளம்பலாம். எந்த மந்திரம்?
எழுதுங்க.
ஏழாவது மந்திரம், வெள்ளை கலிங்கத்தர்.
வெள்ளைக்கு
பொருள் எழுதுங்க. இறைவன் வெள்ளை நிறமுடைய ஆடை அணிந்தவர்.
நெற்றியில் திருநீறு பூசியவர். அடுத்தது அறச்சாலைக்கு உரிய சட்டை உடையவர் அல்லது போர்வை உடையவர், எப்படி வேணாலும் சொல்லலாம். இதில் கொஞ்சம் விளக்கம் அதிகம் எழுதுங்க. கலிங்கம், கலிங்க நாட்டில் நெய்த ஆடை. பிற்காலத்தில் அது கலிங்கம்ங்கிறது எதை குறிக்க ஆரம்பிச்சிட்டு? ஆடையை குறிக்க ஆரம்பிச்சிட்டு. நான்லாம் ஸ்கூலுக்கு படிக்க போ படிக்கிற வயசில் கடைக்கு தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் வாங்க போக சொன்னாங்கன்னா தேங்காய் எண்ணெய்ன்னு கேட்டால் வாங்க முடியாது. தேங்காய் எண்ணெய் அல்லது கொழும்பு எண்ணெய்ன்னு சொல்லணும். நான் படிக்கிற வயசில், நீங்கள் படிக்கிற வயசில் இருந்தது எனக்கு தெரியாது. கொழும்பு எண்ணெய்னா விலை கூட, தேங்காய் எண்ணெய்னா நம்ம லோக்கல் எண்ணெய் தருவாங்க. கொழும்பு எண்ணெய்னா இலங்கையிலேருந்து வரும். அதுமாதிரி தேங்காய் வந்து இப்போ எங்களுக்கு விவசாயம், நீங்கள் கிராமங்களில் பார்த்தீங்கன்னா தேங்காயை கீறி கொடுப்பாங்க தெரியுமா?
ஆமா, சில்லு சில்லா சில்லு சில்லு
சில்லு சில்லாக கீறி கொடுப்பாங்க. அது ஒரு தேங்காய் வாங்குறதுக்கு பொருள் இல்லாதவங்க அந்த தேங்காவை என்ன செய்வாங்க?
சில்லு
சில்லு சில்லாக வாங்குவாங்க.
வெயிட் போட்டு கொடுப்பாங்க.
அதெல்லாம் அந்த கிராமங்களில் நம்ம பார்க்கலாம். அந்த அந்த கலாச்சாரம், அந்த மக்களுடைய பொருளாதார நிலையெல்லாம் அதை வாங்குறவங்களுக்கு ஒரு தேங்காயை முழுசாக வாங்குறது பெரிய விலை. ம் இப்போ பாடத்துக்கு வரும். கலிங்கம்ங்கிறது பின்னால் ஆடையை குறிக்க ஆரம்பிக்கும். முண்டம், முண்டம் என்றால் நெற்றியும் தலையும். பள்ளி, பள்ளி என்பது துறவிகள் இருக்கக்கூடிய அறச்சாலை, கல்விச்சாலை, பள்ளி, சமண பள்ளி. பிற்காலத்தில் அது பள்ளிக்கூடமாக மாறிச்சு. பிற்காலத்தில் அது எதா மாறிச்சு? பள்ளிக்கூடம் என்று வர. பாரதியாரே பள்ளி தலம் அனைத்தும் கோயில் செய்வோம் அப்படின்னு பாடுறார். நம்மால் என்ன சொல்கிறாருன்னா சமண பள்ளிகளை எல்லாம் இந்து கோயிலாக மாற்றணும்னு சொன்னாருன்னு சொல்கிறான். பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்வோம் அப்படின்னு பாரதியார் பாடுறதுக்கு என்ன பொருள் சொல்கிறான்? சமண பள்ளிகளெல்லாம் இந்து கோயிலாக மாற்ற சொல்கிறாரு பாரதியார் அப்படின்னு சொன்னான். இப்படி சமண பள்ளிகளை குறித்தது, அறச்சாலைகளை குறித்தது, கல்வி கற்கிற இடத்தை குறித்தது. அதான் அந்த அந்த அறச்சாலையில் இருக்கிறவங்களுக்குரிய உடை தான் பள்ளி குப்பாயம். பள்ளி குப்பாயம் அது வந்து சட்டைன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, மேல் போர்வைன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி. இப்போ நீங்கள் சிவாச்சாரியார்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சால்வையை உடம்பு முழுவதும் போத்திருப்பாங்க. நம்ம லெஃப்ட்லேருந்து ரைட்டில் போற்றுனா அவங்க ரைட்லேருந்து லெஃப்ட்டில் போற்றுவாங்க, வித்தியாசமாக இருக்கும் அவங்க போத்திருக்கிறது. அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டாலும் சரி, சட்டை போட்டுக்கிட்டாலும் சரி. அதில் இதில் சொல்லியிருக்கிறாரு குறிக்கும் அறச்சாலைக்குரிய குப்பாயம் கல்லாடைன்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. கல்லாடை.
தேவாரத்தில் கல்லாடை புனைந்தருளும் காபாலி. கல்லாடைங்கிறது காவியாடையை குறிக்கிறதுக்கான குறிப்பு, காவியாடையை குறிக்கிற குறிப்பு. சரியா?
ஆவியாடை
பொருள் பார்க்கலாம். காவியாடை வந்து நமக்கு அதனால தான் முதல்ல வெள்ளை சொல்லிட்டாரு. நமக்கு காவி வந்து பெருசாக முதன்மையாக சொல்ல மாட்டாங்க நம்ம இதில். பார்க்கலாம். வெள்ளை கலிங்கத்தார், இறைவன் வெள்ளை நிறமுடைய ஆடையை தரித்தவர். இது நம்ம ஒரு புதிய செய்தி, திருவாசகத்தில் நிறைய இடங்கள்ல இல்லை, ஞாபகம் வச்சுக்கணும். இறைவன் என்ன ஆடை அணிஞ்சிருக்கிறாரு? வெள்ளை ஆடை. நீங்கள் அலங்காரமே பாருங்கள், சில நேரங்களில் சாமிக்கு ஃபுல்லாக என்ன ட்ரெஸ்ஸில் பண்ணுவாங்க? ஒயிட்டில் பண்ணுவாங்க, ஒயிட்டில் பண்ணுவாங்க, வெள்ளை நிறத்தில் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு திருநீர் பூசி இருக்கிறாருன்ட்டாரு. குருவுக்கான குறிப்பு எப்போவே ஆரம்பித்தார். முதல் மந்திரமே அப்படி தான் ஆரம்பிச்சு, வேதமொழியர் வெண்ணீட்டர். ஆ, குருவுக்கான குறிப்பாக சொன்னார். அடுத்து இந்த திருவாசகம் வந்து வேறு எங்கேயுமே கிடையாது. பள்ளி குப்பாயத்தர். பள்ளி குப்பாயத்தர்னா என்ன பொருள்? அறச்சாலைகள், துறவி இருக்கிற இடத்துல, அந்த துறவிகள் கல்வி கற்கிற இடத்துல சட்டை அல்லது ஒரு மேல்பார்வை போட்டுக்கிடுவாங்க, அதை உடையவர் என்று இறைவன் மேலே அதை சொல்கிறார். அன்னே என்று சொல்லுகிறாள். அந்த இறைவன் எது மேலே வந்தார்? குதிரையில் வந்து என்னை கவர்ந்தாருங்கிறார். மாணிக்க வாசகரை இறைவன் மதுரையில் குதிரையில் வந்து கவர்ந்ததை ஒரு பெண் மேல் வைத்து என்ன செய்கிறாரு? சொல்கிறார். குதிரையில் மேல் வந்து என் உள்ளத்தை கவர்ந்தார் என்று சொல்லுகிறார். எழுந்தருளி வந்து என் மனத்தை கவர்ந்து கொள்பவர் தாயே என்று சொல்லுகிறார். அதையுமே நீங்கள் குதிரைங்கிறதையுமே யோகமாக நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். வாசி என்று போற்றி பகருடையில் இருக்குது. வாசி என்பது நமக்கு யோக குறிப்பு. வாசி என்பது பிராணன், பிராண இயக்கத்தை குறிக்கிற குறிப்பு குதிரை. இப்படியெல்லாம் அதை நீங்கள் விரித்துக்கொள்ள, ஏன்னா உள்ளம் சம்பந்தப்பட்டதுனால சொல்கிறேன்.
வாசி நடுநாடி தானே.
நம்ம வாசிங்கிறது அந்த நடுநாடியில் பிராணன் போகிறது. அப்படி நீங்கள் அதை நகர்த்தி கொண்டு போய் அதை என்னது சைவத்துக்குரிய யோக குறிப்பாகவும் என்ன செய்து கொள்ளலாம். குதிரை நமக்கு யோக குறிப்பு தான். இறைவனுடைய தசாங்கம் சொல்லப்பட்டிருக்கிறது எந்த நூலில்? நெஞ்சு விடுதூதில், தசாங்கத்தில். அதில் குதிரை இருக்குது.
குதிரை
குதிரைக்கு விளக்கம் சொல்லும்போது மூச்சு அது எதாதான் சொல்லப்பட்டிருக்கிறது?
குதிரை வந்து யோகம்.
பிராண பயிற்சியாகத்தான் சொல்லப்பட்டிருக்கு. ம் அதனால் குதிரை வந்து நமக்கு சைவத்தில் வந்து இடபந்தான் முதன்மையானது, குதிரை நமக்கு முதன்மையானது கிடையாது. சில இடங்கள் தான், ஒரு சில ஆமாம் சில இடம் ஒரு சில இடங்கள் தான். மதுரைக்கு வந்தார், அங்கே வந்தார், அதோட சரி. அது நிறைய அடையாளங்கள் இருக்குது. அதாவது பசுபதி தான் நமக்கு நமக்கு நம்ம அடையாளமே என்ன காளை தான். இந்தியர்களுடைய அடையாளமே என்னது தான், காளை தான். குதிரைனாலே எங்கேருந்து வந்தது? வெளியிருந்து வந்தது. ப கணவாய் வழியாக உள்ளே வரும்போது எதில் வர்றான்? ஜெங்கிஸ்கான், மங்கிஸ்கான் அவனெல்லாம் எதில் வர்றான்? குதிரையில் தான் வர்றாங்க. ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கிடுங்க. அதாவது வட இந்திய கோயில்கள்லாம் அந்த கோயில்களுக்குள்ளேயே வேள்விச்சாலை கம்பல்சரி இருக்கும். வட இந்திய கோயில்களில். இப்போ நம்ம கோயில் இருக்குன்னா வேள்விச்சாலை கம்பல்சரி கிடையாது, சில கோயில்களில் வந்து இருக்கும். காரணம் என்னென்னா அந்த இயற்கை சூழல் முதல் காரணம். முதல்ல வந்து இயற்கை வரலாற்று ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, குளிர் காயறதுக்கு நெருப்பை மூட்டினவன் தான் அதை அப்படியே டெவலப் பண்ணி எதாவது கொண்டு வந்துக்கிட்டான், அதை அப்படி கொண்டு வந்துக்கிட்டான்.
வேள்வி இறைவனை
வட இந்தியாவில் அந்த கட்டாயம் அந்த காலை நேரங்களில் வேள்வியை செய்து ஆகணும். குளிர் காஞ்ச மாதிரி ஆச்சு, சாமிக்கு என்ன பண்ண மாதிரி ஆச்சு. தென்னிந்தியாவில் அது ரொம்ப குறைவு, வேள்விச்சாலைகள் இருக்காது. ஏன்னா இங்கே பூமியே வந்து என்னது ஆ அப்படியே அந்த வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க, வடநாடுகளில் இது அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம். அதனால் சிம்பிளாக பிரிச்சிடலாங்கிற அந்த இந்து கலாச்சாரத்தை வட இந்திய கலாச்சாரம் தென்னிந்திய கலாச்சாரம்னு பிரிக்கிறது ரொம்ப ஈஸிங்கிறான். இப்போ நீ மொஹஞ்சதாரோ ஹரப்பாவில் என்ன கிடச்சிது? குதிரை கிடச்சிதா, பசு கிடச்சிதா?
ஆமாம், நந்தி.
மொஹஞ்சதாரோ ஹரப்பாவில் கிடைச்சது பசு, பசுபதீஸ்வரர். பசு தான் சின்னமாக கிடச்சிது, காளை தான் கிடச்சிது. அதனால தான் அவன் என்ன சொல்கிறான், அது தென்னிந்திய கலாச்சாரங்கிறான். குதிரை கிடச்சிருந்ததுன்னா அது என்ன கலாச்சாரம் கிடையாது, தென்னிந்திய கலாச்சாரம் கிடையாது. அதனால தான் மொஹஞ்சதாரோ ஹரப்பா கலாச்சாரம் வந்து தென்னிந்திய கலாச்சாரம்னு சொன்னதுக்கு அந்த காளை கிடச்சது தான் முதல் அடையாளம். அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் இந்த குதிரையையும் நம்ம வந்து சாதாரணமாக விட்டுறக்கூடாது. குதிரையில் இறைவன் வந்தாருன்னா அதுக்கு பின்னால் போற்றி பகருடை நமக்கு அரணாக நிற்கிறது. போற்றி பகருடை குதிரையை வந்து வாசி உடையான் அப்படிங்குது. வாசினா மூச்சு பயிற்சி. அது வரைக்கும் நம்ம நகர்த்திக்கலாம். நீங்கள் கதைக்கு வெளியே வரணும்னா நகர்த்திக்கலாம். கதைக்கு வெளியே வர சொல்லி திருமூலர் சொல்கிறாரு. முப்புறம் என்பது மும்மலகாரியம்னு சொல்லி தந்தது அவர் தான். அவர் என்ன சொல்லித்தர்றாருன்னா, எல்லா கதையிலையும் என்ன பாருங்க, தத்துவம் பாருங்க. எல்லா கதையும் கதையாகவே என்ன செய்யாதீங்க. திருமூலரே பிரமாணமாக இருக்கிறார். அந்த அடிப்படையில் நம்ம எடுத்து பார்க்கலாம். பாடப்பகுதி நிறைவு செய்வோம். ஒரு ஒரு நிமிட ஷார்ட்ஸ் போட்டு கிளம்பலாம். நாளைக்கு வகுப்பு வீட்டில் நாலரை டு அஞ்சரை. நாலரை டு எத்தனை சொன்னாங்க?
நாலு டு அஞ்சு.
நாலு டு அஞ்சரைங்க.
நாலு டு அஞ்சு.
எப்பா என்ன விடிய விடிய ஒரு வரி கூட நான்.